ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எப்போதான் இந்த வறட்சியான நிலைமை மாறுமோ, எப்போ செழிப்பு கடந்து வருமோ என்று சொல்லி நினைக்கிறீங்க இல்லையா? இந்த வறட்சியான காலங்கள் முடிவுக்கு வந்தது. இந்த நாளிலும் செழிப்பின் காலத்திற்குள்ளாக நீங்க பிரவேசிக்க போறீங்க. ஏன் பயப்படுறீங்க? கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து ஜெபிக்கும் போது அந்த வார்த்தை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாக, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக அது கிரியை நடப்பிக்கிறதாய் காணப்படும். ஏன்னா அந்த வார்த்தை தான் நமக்கு உணவாய் இருக்கிறது. அந்த வார்த்தை நம்மை நேர்த்தியான பாதையிலே நடத்துகிறதாய் காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களுடைய வறட்சியான வாழ்க்கை முடிவுற்றது, செழிப்பான வாழ்க்கை தொடங்கிவிட்டது. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இங்க பார்க்குறோம், நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல காணப்படுறீங்க. இந்த நாட்களில் நீர் இல்லைன்னா, தண்ணி அங்கே பாய்ச்சலன்னா செடி வாடி போயிடும். அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கும்போது நம்ம என்ன செய்றோம்? வறண்டு போன ஒரு வாழ்க்கை, தரித்திர ஒரு நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த நாட்கள்ல. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, வறட்சியான காலங்கள் ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த நாட்கள்ல நித்தமும் அவர் உன்னை நடத்த போகிறார். வறட்சியான காலங்கள் உங்களுடைய ஆத்துமாவை என்ன செய்யப்படுறாராம்? திருப்தி ஆக்குகிறாராம். அந்த திருப்தியான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்கெல்லாம் இவர் கொடுக்க போகிறார். அவர் குடும்பத்துக்குள்ள கொடுக்கணும், பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா இன்னைக்கு நீங்க வற்றாத நீரூற்றை போல காணப்பட வேண்டும். அந்த வற்றாத நீரூற்று உங்களுடைய வாழ்க்கையிலே பிரவேசிக்க போகிறது. அந்த நீரூற்று உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாய் பிரவேசிக்கும் போது அங்கு ஒரு செழிப்பு கடந்து வந்துவிடும். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில தேவன் எதை செய்ய நினைத்திருக்கிறாரோ அதை நிச்சயமாய் அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். எதெல்லாம் நினைச்சு நீங்க சோர்ந்து போயிருக்கீங்களோ, எதெல்லாம் நினைச்சு நீங்க மனம் உடைந்து போயிருக்கீங்களோ, அந்தந்த காரியத்துல ஒரு செழிப்பை அவர் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த வறட்சி வந்தாலும் கூட இனி உங்க குடும்பம் செழித்து சுகித்திருக்க போகிறது. அதனாலதான் அவர் சொல்றாரு, இவ்வளவு நாள் நீ தரித்திர நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், இந்த தரித்திர நிலைமை இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்தது. உன் வறட்சி இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்தது. செழிப்பு உன் வாழ்க்கையிலே தொடங்கி விட்டது. நீ பயப்படாத, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன் கணவனுடைய வாழ்க்கையில, உன் மனைவியுடைய வாழ்க்கையில, உன் பெற்றோருடைய வாழ்க்கையில நீ வடித்த கண்ணீர் அனைத்திற்குமே ஒரு செழிப்பை தேவன் இந்த நாளிலே கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிறைவானதாய் காணப்படும். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கீங்க. ஆமாண்டவரே, அவங்களுடைய எலும்புகளை எல்லாம் நீளமுள்ளதாக்க போறீங்க அப்பா. இந்த நாட்கள்ல அவங்க ஆத்துமாவை திருப்தியாக்க போறீங்கப்பா. ஒரு செழிப்பை நீங்க கட்டளையிட போறீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் ஆளுகை செய்து வழி நடத்துங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பாய் என்று சொன்ன வசனத்தின்படி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.